Welcome to Kids Besties.
சின்னஞ்சிறு குழந்தைகளே, இன்னைக்கு நாம நிலவுக்கு போன ஒரு குட்டி யானையை பத்தி ஒரு அழகான கதை கேட்க போறோம். எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, மெதுவா மூச்சு விடுங்க. ஒரு அழகான காட்டுல ஒரு குட்டி யானை இருந்துச்சு. அந்த யானை ரொம்பவும் குறும்புக்காரன். எப்பவும் விளையாடிட்டே இருக்கும். அதோட தும்பிக்கை ரொம்ப நீளமா இருக்கும். அதை வச்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் தொட்டு பார்க்கும். அதோட பெரிய காதுகள் ரெண்டும் ரெண்டு விசிறி மாதிரி இருக்கும். ஒரு நாள் ராத்திரி அந்த குட்டி யானை வானத்துல நிலாவை பார்த்துச்சு. அந்த நிலா ரொம்பவும் அழகா பளபளன்னு இருந்துச்சு. குட்டி யானைக்கு அந்த நிலாவை பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையா இருந்துச்சு. நம்ம ஏன் அந்த நிலாவுக்கு போகக்கூடாதுன்னு அது யோசிச்சுச்சு. உடனே தன்னோட நண்பர்களான மின்மினி பூச்சிகளை கூப்பிட்டுச்சு. அந்த காட்டுல நிறைய மின்மினி பூச்சிகள் இருந்துச்சு. ராத்திரியானா போதும் எல்லாம் சேர்ந்து மின்னும். குட்டி யானை தன்னோட ஆசையை அந்த மின்மினி பூச்சிகள் கிட்ட சொன்னுச்சு. அந்த மின்மினி பூச்சிகளுக்கும் குட்டி யானையோட ஆசை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, நாம எல்லாரும் சேர்ந்து நிலாவுக்கு போலாம்னு சொன்னாங்க. உடனே எல்லா மின்மினி பூச்சிகளும் ஒன்னா சேர்ந்து மின்ன ஆரம்பிச்சாங்க. அவங்க வெளிச்சம் அந்த குட்டி யானைக்கு வழிகாட்டுச்சு. குட்டி யானையும் அந்த மின்மினி பூச்சிகளும் மெதுவா நடக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க நடந்து போக போக காடு தூரமா போய்கிட்டே இருந்துச்சு. வானத்துல நட்சத்திரங்கள் நிறைய மின்னிக்கிட்டே இருந்துச்சு. அந்த நட்சத்திரங்களை பார்க்கிறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நடந்ததும் அவங்க ஒரு பெரிய மேகத்தை பார்த்தாங்க. அந்த மேகம் பஞ்சு மாதிரி ரொம்பவும் மிருதுவா இருந்துச்சு. குட்டி யானையும் மின்மினி பூச்சிகளும் அந்த மேகத்து மேல ஏறி உக்காந்துக்கிட்டாங்க. அந்த மேகம் மெதுவா அவங்கள வானத்துல கூட்டிட்டு போச்சு. கீழே பூமி ரொம்ப சின்னதா தெரிஞ்சுது. குட்டி யானைக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. வாவ், இது எவ்வளோ அழகா இருக்கு மனசுக்குள்ள நினைச்சுக்கிச்சு. இப்ப அவங்க நிலாவுக்கு ரொம்ப கிட்ட வந்துட்டாங்க. நிலா ஒரு பெரிய வட்டமா வெள்ளி நிலவு மாதிரி பளபளன்னு இருந்துச்சு. குட்டி யானை தன்னோட தும்பிக்கையை நீட்டி அந்த நிலாவை தொட்டு பார்க்க ஆசைப்பட்டுச்சு. நிலா ரொம்பவும் குளிர்ச்சியா வழவழப்பா இருந்துச்சு. குட்டி யானை கொஞ்ச நேரம் அந்த நிலாவோட விளையாடிச்சு. அங்க இருந்த சின்ன சின்ன பள்ளங்களையெல்லாம் தன்னோட கால்ல தொட்டு பார்த்தது. மின்மினி பூச்சிகளும் நிலாவை சுத்தி பறந்து மின்னிக்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த ராத்திரி ரொம்பவும் சந்தோஷமா போச்சு. குட்டி யானை நிலாவை பார்த்தது ஒரு அழகான கனவு மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு குட்டி யானைக்கு தூக்கம் வந்துடுச்சு. அந்த மின்மினி பூச்சிகள் மெதுவா அந்த குட்டி யானைய மறுபடியும் அந்த மேகத்துல கூட்டிட்டு வந்து காட்டுல விட்டுட்டாங்க. காலையில குட்டி யானை கண்ணை திறந்து பார்த்தா அது தன்னோட படுக்கையில இருந்துச்சு. ஆனா நேத்து ராத்திரி நிலவுக்கு போன அந்த அழகான கனவு அதோட மனசுல அப்படியே இருந்துச்சு. நீங்களும் ராத்திரியில வானத்துல நிலாவை பாருங்க குழந்தைகளா. ஒருவேளை நீங்களும் ஒரு நாள் நிலவுக்கு போகலாம். நல்லா தூங்குங்க இப்போ. இனிய இரவு.
Watch more videos. Please subscribe my channel. Thanks for watching. Keep supporting.